வணக்கம் நண்பர்களே. புதிதாக கல்யாணமானவர்கள் தங்கள் இல்லற வாழ்க்கையை இன்னும் அழகாக்கிட தவிர்க்க வேண்டிய முக்கியமான 5 தவறுகளைப் பற்றி இன்னைக்கு நாம பார்க்க போறோம் வாங்க. முந்தைய வாழ்க்கையை ஒப்பிடாதீர்கள். என் வீட்ல இப்படிதான் செய்வாங்க, உங்க வீட்ல ஏன் இப்படி பண்றீங்க? இந்த கேள்வி புதுமண தம்பதிகள் வாயிலிருந்து வரும். ஆனா நினைச்சு பாருங்க, இந்த ஒப்பீடு உறவில் விரிசலை ஏற்படுத்தும். இரண்டு வெவ்வேறு குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் தமக்கென ஒரு புதிய உலகத்தை கட்டணும். விட்டுக் கொடுத்தலும் புதிய பழக்க வழக்கங்களுக்கு மதிப்பளிப்பதும் தான் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான முதல் படி. மூன்றாம் நபரை கலக்க விடாதீர்கள். சிறு சிறு பிரச்சனைகளையோ கருத்து வேறுபாடுகளையோ பெற்றோரிடமோ நண்பர்களிடமோ சொல்லிடாதீங்க. இதுவே உங்கள் பந்தத்தை பலவீனப்படுத்தும். கணவன் மனைவி இருவரும் மட்டும் பேசி பிரச்சனையை தீர்க்கணும். உறவில் ஒரு ரகசியம் இருக்கு என்பதுதான் அந்த உறவை இன்னும் பலப்படுத்தும். அதிக எதிர்பார்ப்பு வைக்காதீர்கள். நீ எப்போதும் சர்ப்ரைஸ் கொடுக்கணும், நீ இதை செய்யணும்னு சொல்லிடாதீங்க. அதிக எதிர்பார்ப்பு அவர்களுக்கு கூடுதல் அழுத்தம்தான். அவரவர் பாணியில அன்பு செலுத்துறாங்க. மாற்ற முயற்சிக்காமல் இருப்பதை ஏற்றுக்கொள்வதே சிறந்தது. எதிர்பார்ப்புகள் குறைந்தால் ஏமாற்றமும் குறையும். சந்தோஷம் தானாகவே அதிகரிக்கும். சிறிய சண்டையை பெரிதாக்காதீர்கள். சிறு சிறு சண்டைகள் சகஜம். ஆனா கோபத்தில் பேசுற வார்த்தைகள் ஆழமான காயத்தை விடும். சண்டை வரும்போது உடனே பேசி தீர்த்து விடுங்க. புன்னகையோட சமாதானம் செய்துக்கிட்டீங்கன்னா அந்த சண்டை கூட உங்கள் பந்தத்தை பலப்படுத்தும். தனிப்பட்ட இடத்தை மறுக்காதீர்கள். திருமணத்துக்குப் பிறகு எல்லாமே நமக்குன்னு மாறினாலும் தனிப்பட்ட நேரம் ரொம்ப அவசியம். தனியாக சிந்திக்க, தங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்ய அந்த இடத்தை கொடுங்க. இது உங்கள் உறவை மரம் போல ஆழமா வேரூன்ற வைக்கும். இந்த 5 தவறுகளை தவிர்த்துட்டீங்கன்னா உங்கள் புதிய வாழ்க்கை இன்னும் இனிமையா மகிழ்ச்சியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம LifeDrops சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல வாழ்க்கை ரகசியங்களை உங்களோட ஷேர் பண்ண போறோம். LifeDrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.